Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் அபுதாஹீர் என்பவரின் வீட்டின் முன்புறம் உள்ள சாலை 2 அடி உயர்ந்துள்ளதால் வீடு பள்ளத்தில் சென்று மழை நீர் வீட்டில் நுழையும் சூழல் உள்ளது. அவரின் தந்தை அவருக்கு அன்பளிப்பாக வழங்கிய இந்த வீட்டை இடித்துவிட்டு புது வீடு கட்ட சையத் அபுதாஹீர் குடும்பத்தினருக்கு மனமில்லை. எனவே சென்னையைச் சேர்ந்த கட்டுமான நிறுவனம் மூலம் வீட்டை சுற்றிலும் 100 ஜாக்கி வைத்து வீட்டை 3 அடி உயர்த்தியுள்ளனர். இன்னும் 1 அடி வரை உயர்த்த உள்ளனர். இந்த முறையில் வீட்டின் தரைத்தளம் மட்டும் சேதமடைகிறது. சுவர்களிலும் மேற்கூரை கான்கிரீட் தளத்திலும் சிறு விரிசல் கூட விழவில்லை.
மனோகர் பாய்
இன்னும் தூக்கணும் ஒரு அடி.
ஆமா, இந்த வீட்டை வந்து நான் ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறதுனால இதை வந்து இடிக்க எனக்கு மனசு இல்லை. இந்த வீடை அப்படியே என்ன பண்ணி உயர்த்தி அதிலேயே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சுழி பக்கம் ஒரு நண்பரை பார்க்க போயிருந்தேன். அங்கே அந்த மாதிரி வீட்டு வேலை, வீட்டை தூக்கி வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த இன்ஜினியர்கிட்ட அவரோட நம்பரை வாங்கிட்டு வந்துட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து காமிச்சு இதை வந்து வீட்டை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தரையோட தரையாக இருந்த வீடு மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. 4 அடி தூக்கிட்டு இருக்கோம்.